வணக்கம். கரூர்ல நடந்த துயரம் தொடர்பான ஒரு ஊடக விவாதத்திலிருந்து கேள்விக்கு பதில் சொல்ல திராணியற்று பயந்து ஓடி இருக்காரு செந்தில்வேல் அப்படிங்கிற ஒரு திமுக பத்திரிகையாளர். கேள்விகள் அறிவார்ந்த கேள்விகளாகவும் ஆக்கப்பூர்வமான கேள்விகளாகவும் இல்லை, இந்த கேள்விகளை எப்படி எதிர்கொள்றது, இதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு தெரியல, நான் அதனால அந்த ஊடக விவாதத்திலிருந்து வெளியேறிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளியேறிட்டாரு. ஆனா அவரு அதே ஊடகம் சில நாட்களுக்கு முன்னாடி நடத்தின அரங்க விவாத கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பேசியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் பேசின 20 நிமிஷத்துல என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு டைம் கோடரை நோட் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பேச்ச துவங்கினவரு, விஜய் பேச துவங்கும் போதே காவல்துறைக்கு நன்றி சொல்லி தான் பேச துவங்கினாரு அப்படின்னு சொல்லி டைம் கோடோட பேசினதா குறிப்பிட்ட செந்தில்வேல் அதே பேச்சுல காவல்துறை பாதுகாப்பெல்லாம் இங்க இருக்கா அப்படின்னு விஜய் பேசினதை திட்டமிட்டு மறைச்சிட்டாரு. காவல்துறை தரப்புலேருந்து 50 அடிக்கு முன்னாடியே நிறுத்தி பேச சொன்னாங்க, அதை மறுத்துட்டு திட்டமிட்ட இடத்துல தான் செட்டப் எல்லாம் இருக்கு, அங்கதான் போய் பேசுவோம்னு சொல்லி வந்து பேசுனதா செந்தில்வேல் குறிப்பிடுறாரு. பலரும் இதை குறிப்பிடுறாங்க. காவல்துறை நிறுத்தி பேச சொன்னது 50 அடிக்கு முன்னாடி இல்ல, 50 மீட்டருக்கு முன்னாடி. 50 மீட்டர்னா ஏறக்குறைய ஒரு 150 அடி கிட்ட வரும். அது 50 அடியா இருந்தா 50 மீட்டரா இருந்தா காவல்துறை சொன்ன இடத்துல நின்று பேசியிருக்கணுமே அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு இங்க கேக்குது. அவங்க ஏதோ சினிமா ஷூட்டிங்காக கவரேஜ் சிஸ்டம் அங்க செட் பண்ணி வச்சிருந்ததா நீங்க ஒரு கதை விடுறீங்கல்ல, அதுக்கெல்லாம் நம்ம பொறுமையா பதில் சொல்லுவோம். அதெல்லாம் ஒரு நேர்மையற்ற கீழ்த்தரமான விவாதம். ஆனா அங்க ஒரு சிஸ்டம் இருந்திருக்கும். என்ன சிஸ்டம்னா ஆடியோ சிஸ்டம். இங்க திருச்சியில அவர் பேசும்போது சில ஆடியோ குளறுபாடு ஏற்பட்டதுனால யாருமே என்ன பேசினாரு கேட்க முடியாத அளவுக்கு போச்சுல்ல. அது மாதிரி அந்த இடத்துல ஒரு ஆடியோ சிஸ்டம் வச்சிருந்திருப்பாங்க. அதுலேருந்து இவர் பேசுறதுக்கான ஒரு இணைப்பை ஏற்படுத்துறதுக்கு குறைஞ்சபட்ச இடைவெளி இருந்தால் தான் பண்ண முடியும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சே நீங்க திட்டமிட்டு ஒரு கதையை சொல்றீங்க. இல்ல அவர் பேசுறது அந்த மக்களுக்கு சென்று சேராம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னாடியே தடுத்து நிறுத்திருக்கலாமே தவிர, கூட்ட நெரிசல்ல சிக்கல் ஏற்பட்டு மரணம் ஏற்பட போதுங்கிறதுக்காகவா தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணாங்க காவல்துறை? நீங்க ஒரு நேர்மையான பத்திரிகையாளர் தானே. 60,000 பேர் நிக்கிறதுக்கு வசதி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு குறிப்பிட்டு கேட்ட லைட் ஹவுஸ் ரவுண்டானவ ஏன் மறுத்தாங்க அப்படின்னு எங்கேயாவது நீங்க ஒரு சின்னோண்டு கேள்வி கேட்டிருப்பீங்க. நீங்க நேர்மையான பத்திரிகையாளர் தான் கேட்டிருப்பீங்க. நீங்க தான் திமுக அடிமை ஆயிட்டீங்களே. உங்களுக்கு ஒரு தெரிஞ்ச தகவலை திரும்ப சொல்றேன். அந்த இடத்துல கூட்டம் நடத்த வசதி இல்லை, அது கூட்டம் நடத்த தகுதியான இடம் இல்லை, அது நெரிசலான இடம், நெருக்கடியான இடம் அப்படின்னு சொல்லி ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி காவல்துறை அந்த இடத்த மறுத்திருக்காங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. நீங்க உடனே டக்குன்னு கேட்பீங்க, அப்ப 2 நாளைக்கு முன்னாடி தானே எடப்பாடி பழனிசாமி எங்க கூட்டம் நடத்தினார் அப்படின்னு. எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியா போய் மக்களை சந்திக்கிறாரு. அப்பயுமே அவங்களுக்கு அது வசதியான இடமா அப்படின்னா அது நெருக்கடியான இடம் தான். அது கூட்டம் நடத்த தகுதி இல்லாத இடம் அப்படின்னா அது எல்லாருக்குமே தான். ஆனா அந்த இடத்துல தான் நீங்க அவங்களுக்கு இடம் கொடுக்குறீங்க. ஆனா 2024 பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு உதயநிதி எங்க பிரச்சாரம் பண்ணாருன்னு நீங்க கொஞ்சம் தேடி பிடிச்சி பாருங்க. அது வேலுசாமிபுரமா லைட் ஹவுஸ் ரவுண்டானவா அப்படின்னு கொஞ்சம் கிளியர் பண்ணி உங்களுடைய வீடியோவில் வழக்கமாக அப்படி எப்படி பேசுவீங்கல்ல, அப்படி கொஞ்சம் பேசுங்க.
திமுக சொல்லி தான் மரத்துல ஏறினீங்களா? திமுக சொல்லி தான் பைக்ல போய் காருக்குள்ள விழுந்தீங்களா? திமுக சொல்லி தான் எல்லா வீட்டு மாடிலையும் ஏறினீங்களா? திமுக சொல்லி தான் கடையெல்லாம் உடைச்சிங்களா அப்படின்னு மக்களை குற்றம் சொல்றீங்க. இதையெல்லாம் செய்ய சொன்னது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இந்த மக்களுக்கெல்லாம் அறிவை சொல்லி கொடுத்தது யாருங்க? கடந்த 50 ஆண்டுகளா தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச திமுக அதிமுக கட்சிகள் தான் இங்க கல்வியை சொல்லிக் கொடுக்குறாங்க, ஒழுங்கா சொல்லிக் கொடுக்குறாங்க, பண்பாட்டை சொல்லிக் கொடுக்குறாங்க, பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்ப இதுல ஏதோ பிழை இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்களா? நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க, இவங்களெல்லாம் பனையூர்ல இருந்து கொண்டு வந்து விஜய் இறக்கி விட்டு அரசியல் பண்ணலைங்க. இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுடைய மக்கள். தமிழ்நாட்டுடைய மக்கள் தான் விஜய் ஆதரிச்சு அவங்களை வரவேற்று அவரை போய் பார்க்க போறது நிக்கிறாங்க. நீங்க இன்னொன்னு குறிப்பிடுறீங்க, அவரை பார்க்கறதுக்காக வராங்க, அவர் வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள போயிட்டாரு, அதனால பார்க்க முடியாம பின்னாடியே மக்கள் கூட்டம் வந்ததுனால கூடி போயிடுச்சு அப்படின்னு. இதெல்லாம் உண்மையிலே நேர்மையா இருக்கா? மனசாட்சியத்தோடு சொல்லுங்க. பெரிய கூட்டம் விஜயை பின்தொடர்ந்தே வர்றதுனால அனுமதிக்காம, நல்லா புரிஞ்சுங்க, ரோட் ஷோ நடத்துறதுக்கு எந்த ஒரு அனுமதியும் கிடையாது. நீங்களே சொல்லியிருக்கீங்க, பைபாஸ்ல இருந்து இறங்கி வரும்போது பெரிய ரோட் ஷோ நடத்துனாங்கன்னு. மக்கள் விடலைங்க அந்த வண்டியை, மக்கள் மறைச்சு நிக்கிறாங்க. அப்ப மேலே ஏறி மக்களுக்கு கையை அசைச்சா அந்த கூட்டம் கலைஞ்சு போகும் அப்படிங்கிறக்காக அனுமதியையும் மீறி ரோட் ஷோ நடத்தக்கூடாது, வழியில எங்கேயும் கை காட்டக்கூடாதுன்னு தடை போட்டிருக்கு போலீஸ். அதை மீறி விஜய் பஸ்ல ஏறி அந்த மக்களுக்கெல்லாம் அந்த நிகழ்ச்சி நடக்கிறது கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பைபாஸ்லேருந்து இறங்கி வரும்போது கையெல்லாம் காமிச்சிட்டு தான் உள்ள வராரு. அப்ப கலைஞ்சு போகணுன்ற எண்ணம் அவருக்கு இல்லை. ஏதோ கூட்டத்தெல்லாம் ஒன்னா திரட்டணும்னு திட்டமிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டாருன்னு ஒரு அவ்வாண்டமா ஒரு பழி போடுறீங்கல்ல, இதெல்லாம் உண்மையிலே நேர்மை இருக்கா? அதனாலதான் கேட்டேன் நேர்மை இருக்கான்னு. இந்த டெம்ப்ளேட் கேள்வி மாதிரி ஒரு கேள்வியை திமுகவை ஆதரிக்கிற எல்லாரும் கேட்குறீங்கல்ல, டிசம்பர் மாசம் நடத்த வேண்டியதை ஏன் திடீர்னு செப்டம்பர் மாசத்துல நடத்துனாங்க அப்படின்னு, அதுக்கு நீங்களே பதிலையும் சொல்லிக்கிறீங்க. உண்மை அதுதாங்க. திமுக ஒரு முப்பெரும் விழாவை அங்க நடத்தி காமிச்சிருக்காங்க பெரிய திட்டமிடலோட. அந்த இடத்துல இவங்க அரசியலை நிரூபிக்கிறதுக்காக அந்த இடத்துல திடீர்னு, நல்லா புரிஞ்சுங்க, திட்டமிட்டது டிசம்பர் மாசத்துல திடீர்னு முன்னாடி நடத்தணும் அப்படின்னா உரிய கூட்டத்தை திரட்ட முடியாது. எந்த ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றவங்களுக்கு சிரமம். அது 2 நாள்ல பர்மிஷன் வாங்கி ஆட்களை ஒருங்கிணைச்சு மக்களை திரட்டி அந்த நிகழ்ச்சி நடத்துறதெல்லாம் ரொம்ப சவாலான விஷயம் அது. அதையுமே அவங்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இது அரசியலான இயல்பா நடக்கிற நிகழ்வுங்க. ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா அந்த கூட்டத்தில் பேசப்பட்ட கருத்துக்களுக்கு மாற்று கருத்து வச்சிருக்கக்கூடிய கட்சி அதே இடத்துல கூட்டம் நடத்த முயற்சி பண்றது அப்படிங்கிறது இயல்பா நடக்கிறதா? ஏன் திருவாரூர்ல திமுக நடத்தலையா? திருவாரூர்ல விஜய் பேசிட்டு வந்த அதே இடத்துல மக்கிய நாள் திமுக கூட்டம் நடந்துச்சா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. உங்ககிட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்கறது புரியுதான்னு பாருங்க. இப்போ திமுக அங்க ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. அப்ப உடனே தவெக அங்க கூட்டம் போடுறாங்க, தமிழக வெற்றி கழகம் அங்க கூட்டம் போடுறாங்க. இது சிறப்பா வெற்றிகரமா நடக்கணும் அப்படின்னு சொல்லி கரூர்ல இருந்த திமுக காரங்க கையை வாங்கி முடிட்டு கம்முன்னு இருந்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்ப இந்த கூட்டம் வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா இது நமக்கு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆகும், அதனால ஒரு சின்ன சலசலப்பு உருவான நல்லா இருக்குன்ற எண்ணம் இருந்திருக்குமா இருந்திருக்காதா? மனசாட்சியில பதில் சொல்லுங்க.
நீங்க மட்டும் வாய்க்கு வந்ததெல்லாம் அள்ளி விடுவீங்க, கேட்டுக்கணும். ஆனா உங்களை நோக்கி கேள்வி கேட்டால் இது அறிவார்ந்த கேள்வி இல்லை, ஆக்கப்பூர்வமான கேள்வி இல்லை, அந்த விவாதத்தை பங்கெடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புடுங்கிட்டு ஓடிடுவீங்க பயந்து. அந்த ஊடக நிகழ்ச்சியில பேரிகேடுக்கு ஒரு கதை சொன்னீங்க பாருங்க, எப்பா செமையான கதை. அதிமுக காரங்க தலைவரெல்லாம் ஐஸை தூக்கி வைக்கிற மாதிரி வச்சிருந்தீங்க. உண்மையிலேயே அந்த இடத்துல குறைஞ்சபட்சமா ஒரு இடத்த காவல்துறையினர் ஃப்ரீ பண்ணி வச்சிருக்கணுங்க. பேரிகார்டு போட்டு அதை உடைக்கிறாங்க, உடைச்சிட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா நீங்க அதை பேசுறது ரைட்டு. உடைச்சிருவாங்கன்னா முன்னாடியே பேரிகார்டு போடாம இருந்தேன்னு சொன்னீங்க பாருங்க, சரியான முட்டா இருந்துச்சு அது. அப்புறம் ஒரு அதிரடியான டைலாக் சொன்னீங்க, இடதுபுறம் போக வேண்டிய விஜயுடைய பேருந்தை வலதுபுறம் ராங் ரூட்ல இறக்குறாரு அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. விஜய் நன்றி சொன்னார்ல போலீஸுக்கு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நீங்க தான் சொன்னீங்க. அது ஏன் தெரியுங்களா? அந்த பைபாஸ்லேருந்து கூட்டம் நடக்கிற இடத்துக்கு, பேசக்கூடிய இடத்துக்கு என்னை அழைச்சிட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றின்னு போலீஸுக்கு சொன்னார். நல்லா புரிஞ்சுங்க, அழைச்சிட்டு வந்ததுக்கு. யார் அழைச்சிட்டு வந்தா? போலீஸ். எந்த ரூட்ல? ராங் ரூட்ல. நீங்க சொன்னீங்கல்ல குற்றச்சாட்டு, இந்த குற்றச்சாட்டு யாரு மேல அப்படின்னா ராங் ரூட்ல இறக்குன போலீஸ் மேல. ஐயோ திமுக அரசாங்கம் கோச்சுக்குமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? விஜயுடைய பேருந்து ராங் ரூட்ல போனதுனால இந்த பிரச்சனை ஏற்பட்டுருச்சு அப்படின்னு உங்களுடைய குற்றச்சாட்டு சரின்னா அதுக்கு முழு காரணம் தமிழ்நாடு போலீஸ் தான். நீங்க சேனலை வெளியில போட்டு போட்டு உள்ள உட்காந்துங்க, நீங்க நினைச்சதெல்லாம் பேசி பேசி வீடியோவா போடுங்க, அதை பார்த்து கை தட்டுறதுன்னு ஒரு 200 கூட்டம் இருக்கும், கை தட்டுவாங்க. பொது விவாதத்துக்குன்னு வந்துட்டீங்கன்னா கேள்வியெல்லாம் கேட்பாங்க தான், பதில் சொல்லணும் தான். நீங்க எக்கச்சக்கமா ஏட்டிக்கு போட்டியா பேசி வச்சிருக்கீங்க, எல்லாத்துக்கும் இங்க பதில் சொல்ல முடியாது. இந்த சொன்னதே உங்களுக்கு புரியுமா இல்ல திமுக கொடுத்த நோட்டு உங்க கண்ணை மறைக்குமான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.